அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அனைவரும் தெரிந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைக்கு ஏப்ரல் மாதத்தின் 5ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதத்துலேயும் 2 அஷ்டமி திதி வருங்க. ஒன்று வளர்பிறை அஷ்டமி, இன்னொன்று தேய்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமிங்கிறது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய நாள். இவர் தான் ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் செல்வத்தை வாரி வழங்கியவர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் எக்காரணத்தை கொண்டும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக, நோய்கள் தீர்வதற்காக வழிபாடு வந்து செய்யக்கூடாது. அந்த கஷ்டம் தீரணும்னா என்ன வேணுமோ அதை தான் வந்துட்டு நம்ம கேட்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது என்னுடைய கடன் தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது. பணம் சேர வேண்டும் அப்படின்னு தான் வழிபாடு செய்யணும். தீராத நோயினால் தாக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது நோய் தீர வேண்டும்னு சொல்லக்கூடாது, ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக இன்னொரு விஷயம், இந்த தேய்பிறை அஷ்டமி வரும்போது நம்ம காலபைரவர் வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் நம்மளுடைய தீராத கஷ்டங்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள், யம பயம் எல்லாம் வந்து நீங்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். அடுத்ததாக அந்த தேய்பிறை அஷ்டமி திதிக்கு தான் நம்ம ராகுகால வழிபாடு அப்படின்னு ஒன்று வந்து பண்ணுவோம். ஆனால் வளர்பிறை அஷ்டமியில் எக்காரணத்தை கொண்டும் நம்ம இந்த ராகுகால வழிபாடுங்கிறத பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது வந்து வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் பெற வேண்டிய நாள். அதனால் நம்ம ராகு காலம் யமகண்டம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேணாலும் வழிபாடு செய்யலாம். அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு ராகு காலம்ங்கிறது 9 to 10:30, இந்த சமயத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது யமகண்டம் அப்படிங்கிறது 1:30லேருந்து 3, இந்த நேரத்தையும் நீங்கள் வந்து வழிபாடு செய்ய எடுத்துக்கக்கூடாது. மற்ற நேரத்தில் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையுமே நீங்கள் இந்த 2 நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் தான் வந்து செய்யணும். நாளைய நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 8 சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமைங்கிறது சனீஸ்வரருக்கு உரிய ஒரு நாள். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்தது அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. இந்த 8ங்கிற நம்பர் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான சேர்க்கைகள் கொண்ட நாள் வரும்போது கண்டிப்பாக குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய உடல் வந்து சுத்தமாகும். அதே போல் ஒரு சில தாந்திரிக பொருட்களை வந்து நம்ம சேர்த்து குளிக்கிறது அல்லது சில ரெய்கி மெத்தட்ஸ் அதில் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அகத்தையும் சுத்தம் பண்ணும். அதாவது நம்மளுடைய மனசில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும், நம்மளுடைய ஆறாவை வந்து கிளென்சிங் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய அஷ்டமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திதி. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வரருடைய குரு அப்படின்னு பார்க்கும்போது பைரவரை வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க சனிக்கிழமை நாளில் பைரவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள வந்து சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒன்றுமே பண்ணாது. மேலும் இப்போ சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி எப்படி இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. சனிக்கிழமை நாளில் பைரவர் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், கர்ம வினையினுடைய தாக்கமும் வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த சனிக்கிழமை வர இந்த அஷ்டமியை நம்ம சனி மகா அஷ்டமி அப்படின்னு தான் சொல்லுவோம். சரி, இப்போ இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட மெத்தடு வந்து பயன்படுத்த போகிறோம். அது என்ன மெத்தடு அப்படின்னு வந்து பார்த்தரலாம். அடுத்து பெண்கள் வந்து இந்த குளியல் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன் இந்த இடத்துல 1 ரூபாய் நாணயம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பணம் தான் பணத்தை ஈர்க்கும். மேலும் இது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய நாளாக இருக்குது. அப்போ செல்வம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எல்லா பரிகாரமுமே செய்யணும். அப்போ நம்ம காலையில் எடுத்த உடனேயுமே இந்த குளியல் முறைக்கே நம்ம இந்த காசை பயன்படுத்துறது இன்னும் நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் 1 ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. அஷ்டமி திதி அப்படிங்கிறது அஷ்டலட்சுமிகளின் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாகவும் கருதப்படுது. அதனால் இந்த 1 ரூபாய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய விரல்களால் நல்லா வந்து அதை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ இந்த தண்ணியினுடைய மேற்பரப்பில் மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பலை வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பல் குறித்து நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். அற்புதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் அந்த காசை பிடிச்சிக்கிட்டே வந்து எழுதுங்க. இதுக்கு கீழே 2918 2918 இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய ஏஞ்சல் நம்பர். இதையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ அல்லது உடம்புக்கு குளிக்கிறதோ பண்ணிக்கலாம். அடுத்தது உங்கள் கணவரும் சம்பாதிக்கிறாரு, அவருக்கும் வருமானம் பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்களே வந்து இது போல் நாணயத்தை பயன்படுத்தி எழுதிருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னாவே போதும். அதன் பிறகு இந்த 1 ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த நாளில் கோவிலுக்கு போகும் பழக்கம் இருக்குது அப்படிங்கும்போது அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுடைய உண்டியலில் வந்துட்டு நீங்கள் சேர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா யாருக்காவது தான தர்மத்துக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் இந்த காசை வந்து பயன்படுத்திக்கலாம். இதை நம்மளுடைய பர்சனல் யூஸ்க்காக வந்து வச்சுக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சரி, இப்போது குளிச்சு முடிச்சாச்சு, நம்மளுடைய உடம்பு வந்து சுத்தமாயிடுச்சு, மனசும் வந்து ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. அதன் பிறகு உடனேயோ அல்லது எப்போ டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் ஒரு ரெட் கலர் பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ எடுத்துக்கோங்க. ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதில் வந்து நான் மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பிள்னு சொல்லி தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வரைஞ்சோம் இல்லையா, அந்த சிம்பிளை இந்த இடத்துல போட்டுக்கோங்க. அதே சமயத்தில் இந்த கீழே மணிக்கட்டு பகுதி இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல 2918 அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரை அட்ராக்ட் பண்ணக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பிளை வந்து சுக்கரமேட்டு பகுதியில் போட்டுக்கோங்க, நம்பரை வந்து மணிக்கட்டு பகுதியில் வந்து போட்டுக்கோங்க. உங்கள் கணவர் வந்து விருப்பப்பட்டார் அப்படிங்கும்போது அவருடைய கையிலையும் நீங்கள் இந்த சிம்பலையும் நம்பரையும் வந்து போட்டு வைக்கலாம். நாள் முழுக்க இது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது அது அழியத்தான் செய்யும். எப்பப்போவெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போவெல்லாம் ஒரு முறை மறுபடியும் அதை நீங்கள் நல்லா வந்து டார்க்காக வரைஞ்சிக்கோங்க. அந்த நம்பரையும் நல்லா வந்து எழுதிக்கோங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு முறை வந்து இதை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை பாருங்கள். அவ்வளவு முறை இந்த நம்பரையும் வந்து சொல்லுங்கள். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது நாளைக்கு குளித்ததுக்கு அப்புறமா தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு ஈவினிங்குள்ளே குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தங்க மாலை வேளையில் குளிச்சுட்டு கோவிலுக்கு போவாங்க. அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து குளிக்கலாம். இல்லைன்னா இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அவசியம் வந்து வீடியோவை எப்போ பார்த்தாலும் சரி, நான் சொன்ன அந்த சிம்பலையும் அந்த நம்பரையும் உங்கள் கையில் மறக்காமல் வந்துட்டு எழுதிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த விஷயத்தை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.